என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு தெரியல. கையில் சுத்தமாக காசு இல்லை. பிள்ளைங்கள் ஸ்கூல் ஃபீஸும் கட்டணும். யார்கிட்ட போய் கேட்பேன்? இந்த குழுவுலையும் வைக்கணும்.
என்ன ரோசி அக்கா, நான் வந்தது கூட தெரியாம எங்கேயோ பார்த்துட்டு இருக்கீங்க. என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
என்ன மாலா, என் கவலையை யாருக்கிட்ட சொல்ல முடியும்? கையில் சுத்தமாக காசு இல்லை, அதான் புலம்பிகிட்டு இருக்கேன். யார்கிட்ட போய் கேட்பேன், யார் தருவான்னு? குழுவில் ஒரு 10,000 ரூபாய் வைக்கணும். அவ்வளோலாம் துள்ளிட்டு இருக்காளுவா. என்ன பண்ணுனே தெரிய மாட்டேங்குது பாரு.
என்ன ரோசி அக்கா, இதுக்கு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க? பேசாம நீங்க ஒரு குழு ஸ்டார்ட் பண்ண வேண்டியதானே?
நானா ஏற்கனவே ஒரு குழுவில் சேர்ந்து 10,000 ரூபாய் வைக்கணும்னு வைக்க முடியாமல் இருக்கேன். இதில் நானா குழு ஸ்டார்ட் பண்ணுறது? இதெல்லாம் எனக்கு வேண்டாம்மா. நமக்கெல்லாம் இந்த குழுவே தேவையில்லை.
அக்கா, அது நீங்க ஊர்ல கொஞ்சம் பேர் சேர்ந்து ஸ்டார்ட் பண்ண குழு அக்கா. அதை நீங்களே பிரிப்பீங்க, நீங்களே அடி போடுவீங்க, அப்படி நடக்கிறது அக்கா. இது அப்படி இல்லை அக்கா. ஒரு 12 பேர் இருந்தா மகளிர் சுய உதவி குழு நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்க்கா. நம்ம மாசந்தோறும் கொஞ்சம் சேமிப்பு போல கெட்டிட்டே வந்தா பேங்க்லேயே நமக்கு லோன் தருவாங்க அக்கா. நம்ம 12 பேரும் பிரிச்சு எடுக்கலாம்க்கா.
அப்படியா? நீ சொல்கிறது உண்மையா?
ஆமாக்கா, இதுல நான் என்ன போய் சொல்ல போறேன்? நானே எனது மகளிர் சுயநிதி குழுவில் இருந்தவ தானே, அதனால தான் உங்ககிட்ட கிளியரா சொல்றேன்க்கா. நமக்கு லோன் கிடைச்ச அப்புறம் மாசந்தோறும் கொஞ்சம் கொஞ்சமா லோனை கட்டினா போதும்.
சரி, பேங்க்ல எவ்வளோ லோன் தருவாங்க?
அக்கா, நம்ம மாசந்தோறும் ஒரு 300 வச்சு கட்டினா போதும் ஒரு வருஷத்துக்கு. அப்போ நமக்கு 2 லட்சம் வரை நமக்கு லோன் கிடைக்கும். நம்ம இந்த 12 பேரும் பிரிச்சு எடுத்துக்கலாம்க்கா.
சரி, நீ சொல்றது வாஸ்தவம் தான். குழுவுக்கு யார் வருவா? நீ ஒன்று, நான் ஒன்று, மொத்தம் 2 பேர். இன்னும் 10 பேரை தேடணுமே.
அந்த கவலை விடுங்க அக்கா, ஏற்கனவே 10 பேர் சேர்ந்தாச்சு. நீங்க ஒன்று, நான் ஒன்று, மொத்தம் 12 பேர்.
சரி, குழுவுக்கு ஒரு தலைவி இருக்கணும் இல்லை, அது யாரு?
ஏக்கா, பேசாம நீங்களே குழு தலைவியா இருக்கலாம் இல்லக்கா?
இல்லைம்மா, இந்த குழு தலைவி அந்த பொறுப்பெல்லாம் எனக்கு தேவையில்லைம்மா. எனக்கு 1008 வேலை உண்டு. அப்படின்னா நான் இந்த குழுவுக்கே வரல.
சரி அக்கா, அப்ப நானே குழு தலைவியா இருக்கிறேன். நாளைக்கு 4 மணிக்கு வந்துருங்க, சரியா?
சரிம்மா.
அக்கா, வரும்போது ஆதார் கார்டும் ரேஷன் கார்டும் ஒரு காப்பி எடுத்துட்டு வந்துருங்க, சரியா?
சரி, ஏதோ சொல்லிட்டு போறா மகளிர் சுயநிதி குழுன்னு. ஒரு 300 ரூபாய் தானே மாதந்தோறும் எடுக்கலாம் இல்லை? சரி போவோம்.
என்ன மாலா, நீ தான் குழு தலைவியா இருக்கணுமா? நாங்க யாரும் இருக்கக்கூடாதா இதுல?
அப்படின்னு இல்லை, உங்களுக்கு இதுல யாராவது இருக்க இஷ்டம் இருந்தா நீங்களே இருங்க, எனக்கு இருக்கணும்னு தேவையில்லை. சிட்டு, பேசாம நீயே குழு தலைவியா இருக்க வேண்டியதானே?
இல்லக்கா, வேண்டாக்கா. ஏற்கனவே ஒரு குழுவுல இருந்தது போதும். இனி எல்லாம் இந்த குழு தலைவியெல்லாம் நமக்கு தேவையில்லை.
சரி, எல்லாரும் Aadhaar card, ration card xerox கொண்டு வந்தீங்களா? ஆமாம், எல்லாரும் கொண்டு வந்திருக்கோம். அடுத்த மாதம் வரும்போது எல்லாரும் ஒரு ஃபோட்டோ கொண்டு வந்துருங்க. சரி, நம்ம குழுவுக்கு ஒரு நேம் வைக்கணும். எல்லாரும் சேர்ந்து ஒரு நேம் சொல்லுங்க. என்ன யோசிச்சுட்டே இருக்கீங்க? ஏதாவது ஒரு நேம் சொல்லுங்க. எல்லாரும் சொல்லுங்க. ஏதாவது உங்களுக்கு பிடிச்சதுல ஏதாவது நேம் சொல்லுங்க. அதுல எது நல்லா இருக்குன்னு அதை பார்த்து போடுவோம்.
மாலா, பேசாம எனக்கு வேற போட வேண்டியதானே? சீட்டு சின்ன கிளின்னு போட வேண்டியதானே?
குழு அலப்பறை. எல்லாருக்கும் இந்த நேம் ஓகேனா இதே போட்டுக்கலாம்.
எனக்கு ஓகே, அந்த பேர் நல்லா இருக்கு.
அப்ப இந்த பேரே நம்ம போட்டுக்கலாம். இப்ப பேங்க்ல இருந்து மேனேஜர் வருவாரு. வரும்போது அவர் கேட்கறதுக்கு கரெக்டா கிளியரா பதில் சொல்லுங்க.
சரி, எல்லாரும் ஒரே குழுவா ஒற்றுமையா செயல்பட சம்மதமா உங்க எல்லாருக்கும்? சம்மதம் சார். இதுல இருக்கிறதுல எல்லாருக்கும் 56 வயசுக்கு கீழே இருக்கணும். அப்பதான் லோனுக்கு நீங்க எலிஜிபிலிட்டி.
சார், எல்லாருமே 56 வயசு கீழே உள்ளவங்க தான் சார்.
சரி, இந்த குழுவுக்கு தலைவி யாருமா?
சார், நான் தான் சார்.
குழு தலைவி, நீங்க 5ஆம் தேதி சந்தா பே பண்ணிக்கணும். பண்ணிக்கலனா ஃபைன் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்க லோன் வாங்க முடியாது. சந்தா ஒழுங்கா கட்டலைன்னா டிஃபால்ட் ரிப்போர்ட்ல வந்துருவீங்க. அப்புறம் லோன் வாங்கக்கு நீங்க ரொம்ப சிரமப்படுவீங்க. சரி, எல்லாரும் தனித்தனியா தானே தொழில் தொடங்க போறீங்க?
ஆமா சார், எல்லாரும் தனித்தனியா தான் தொடங்க போறாங்க.
சரி, உங்கள யாராவது ஒருத்தங்க பணம் கட்டாம போனாலோ அதை எடுத்துட்டு போனாலோ அதுல நீங்க இருக்கிற எல்லாரும் தான் பொறுப்பு. நீங்க எல்லாரும் சேர்ந்து தான் லோனை க்ளோஸ் பண்ணணும். சரி, நாளைக்கு பேங்க்ல வந்து பாருங்க. உங்க எலிஜிபிலிட்டியை செக் பண்ணிட்டு நான் சொல்றேன்.
இந்த மாசம் சேமிப்பு தொகையில இருந்து யாருக்காவது பணம் வேணுமா? யாருக்காவது வேணுமா? என்ன எல்லாரும் அமைதியா இருக்கீங்க? யாருக்கும் வேண்டாமா? வேண்டாம் இல்லப்பா?
எனக்கு வேண்டாம்.
சரி, எல்லாரும் சேமிப்பு காசு தாங்க. சிட்டு, உனக்கு சேமிப்பு காசு எங்க?
மாலா, என்ன நினைச்சிட்டு இருக்கியா? வந்ததை நான் தான் உன் கையில தந்தேன். எங்கேயாவது வைக்கணும், அப்புறம் என்று கேட்கணும். உனக்கு பாரு.
ரோசி அக்கா, நீங்க காசு கொண்டு வரலையாக்கா?
மாலா, இந்த ஒரு டைம் நீ போட்டு கட்டிக்க, அடுத்த மாசம் நான் சேர்த்து தரேனே.
என்னக்கா எல்லா டைமும் நீங்க இப்படியே பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லா மாசமும் என்கிட்டயே போட சொல்லிட்டு எப்போவாது நீங்க காசை கொண்டு தரீங்கக்கா. அடுத்த மாசமாவது ஒழுங்கா கெட்டுங்கக்கா. என்ன ரோசி, எல்லாரும் ஒன்னே போல பண்ணா எப்படி இருக்கும்? ஒழுங்கா காசெல்லாம் கொண்டு வை. சரி ரோசி, நீ அடுத்த டைம்ல இருந்து ஒழுங்கா கொண்டு வரணும்.
சரி, இந்த மாசத்துல இருந்து எல்லாரும் ஒரு 30 ரூபா சேர்த்து கொடுங்க. எனக்கு எவ்வளோ செலவு ஆகுது தெரியுமா? பேங்குக்கு போயிட்டு வரும்போது டீ செலவு, போக்குவரத்து செலவு, வரவு செலவு. அதனால் நீங்கள் கொடுத்தா எனக்கு வசதியாக இருக்கும்.
எதுக்கு மேல நாங்க கொடுக்கணும் 30 ரூபா? 30 ரூபா எதுக்கு போயிட்டு வரக்கு?
சுபத்ராக்கா, அப்போ நீங்கள் ஒரு டைம் பேங்கு போயிட்டு வாங்கக்கா. எவ்வளோ ஆகுதுன்னு உங்களுக்கே தெரியும். போக்குவரத்து எவ்வளோ ரூபாய் ஆகுது, டீ செலவு, சாப்பாடு செலவு எல்லாம் எவ்வளோ ஆகுதுன்னு உங்களுக்கே தெரியும்.
என்ன மாலா, அது எனக்கு வேலையா? உனக்கு வேலை தானே? தலைவின்னு தானே இருக்க, நீ தான் அதெல்லாம் பண்ணணும்.
எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ் சொல்கிறேன். நேற்றுக்கு மேனேஜர் ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணும்போது நமக்கு அடுத்த வாரத்தில் கிட்டத்தட்ட லோன் கிடச்சிருன்னு சொன்னாங்க.
அப்படியா?
சிட்டு, அடுத்த வாரம் லோன் கிடைக்கும். நீ உனக்கு காசு எனக்கு தாரியா? நீ வேண்டான்னு தானே சொன்ன.
அக்கா, ஏற்கனவே நளினி அக்கா கேட்டிருக்காங்க அக்கா. நளினி அக்காவுக்கு ஏதோ பசு வாங்கணுமா, அதனால அவங்க கேட்டிருக்காங்க.
நளினி பசு வாங்க போறாளா? என்ன திடீர்னு பசு வாங்க போறா? ஏன் நீ மட்டும் தான் பசு வாங்கணுமா? நீ மட்டும் தான் பசு வளர்த்து பாலெல்லாம் வித்து பணத்தை சம்பாதிக்கணுமா? எங்களுக்கு எல்லாம் பசு வாங்க கூடாது. சரி, அடுத்த வாரம் எல்லாரும் கரெக்டா வந்துருங்க. குழுவுக்கு சேமிப்பு எல்லாம் கொண்டு வந்துருங்க.
எதுக்கு இப்ப நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
இல்ல சிட்டு, என்ன அத்தியாவசியமா வேணாம் சிட்டு, அதுக்கு தான் கேட்டது. அக்கா, எனக்கு லோன் வேண்டாக்கா, நான் உங்களுக்கு தாரேன்க்கா. ஆனால் ஒழுங்கா நீங்கள் லோன் எல்லாம் கரெக்டாக கட்டணாக்கா. என்கிட்ட யாரும் வந்து கேட்டக்கூடாது. வசந்தரா, நான் லோன் எல்லாம் கரெக்டாக கட்டல வசந்தா. இதுவரை நான் ஏதாவது குழுவில் இருந்து லோன் எல்லாம் வைக்காம இருந்திருக்கேனா? நான் கரெக்டாக கட்டல வசந்தரா.
வசந்தராக்கா, பாத்தீங்களா? குழு தலைவிக்கு எல்லாட்டும் 30 ரூபாய் வேணுமா?
ஒரு டைம் ஓகே, எல்லா டைமும் பாத்தியா பேங்கு போயிட்டு போயிட்டு வரும்போது 30 ரூபாச்சு கொடுக்கக்கு ஒரு 30 ரூபா கூட ஆகாத போக்கு வரக்கு ஒரு டீ குடிக்கக்கு இல்லை சாப்பாட்டு இதுக்கு வேணுமா? ஆளுக்கு 30 ரூபா வச்சு கொடுத்தா அவளுக்கு எவ்வளோ லாபம் அடிக்கா?
லாபம் எடுக்க வேண்டிதான். ஊருக்கு முன்னாடியே நான் தலைவியா இருக்கேன்னு இருந்தது.